எடுத்த சார்பா அந்த மாடு சாலூர் செல்லமுத்து மாடு. சூப்பரா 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 சூப்பரா.
மாடு சூப்பர் மாடு.
அடடடடடா, மாடு வெற்றி பெற்றதியா. கடைசி ஒரு மாடுப்பா.
சொல்லு பஜார்பட்டி லோகநாதன் மாடு சேர்வை வினையா தம்பி என்னை அமுக்க சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஏய் சூப்பர் சூப்பர். அச்சரா அச்சரா சூப்பரா. ஒரு ஆள் புடாடி, ஒரு ஆள் புடி,
ரெண்டும் கட்டா பெண்ணால் விட்டாய் மாட்டேன். மாடு வெற்றி பெற்றது.
சொல்லப்படுகின்றார்கள். ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள்
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை ஒரு ஆள் புடி.
ராஜா அவர்களுக்கு கொண்டாட அதிமுக சுந்தரோட ராஜா அவர்களுக்கு கொண்டாடப்படி சொல்லப்படுகின்றார்கள். வர்ற மாடு மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் காயாம்பட்டி மேடு சித்திரை செல்வம் மாடுவா. மாட்டின் பெயர் கருப்பு. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் படி தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது. செம்மனூர் திமுக கிளை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடி ராமராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போட சொல்லப்படுகின்றார்கள். வர்ற மாடு பி ஜி விரபு சார்பாக பி எப் சி அருண் பிரதர்ஸ் பரத்தை ஆனந்த்.
தம்பி தம்பி பிரைஸ் அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க.
மாட்டேன்.
பரிசு இல்ல.
பரிசு அளிக்க மாட்டேன் பேரு
மாட்டை வெட்டி விடு, மாட்டை வெட்டி விடு, போட்டோம். பேர் வசிக்காத, பேர் வசிக்காத, வெட்டு மாட்டேன்.
பிஜி பிரபு.
வெட்டி விடு, வெட்டி விடு.
மாடு வெட்டிருப்பா.
அடுத்த வருஷம் கரெக்டா மாட்டை வெட்டி போட்டோம். பரிசு இல்ல, மாட்டை பிடிக்காத. ஏய் வீரர்கள், நான் சொல்றேன், மாட்டை பிடிக்காத.
அப்ப மாட்டுக்கு நாலு பேர் இல்ல மூணு பேர் தான் சொல்லியிருக்கான். இப்ப நீங்க சம்பந்தம் இல்லாம ஏழு பேர் எட்டு பேர் பத்து பேர் வந்தா எப்படி? செங்குளம் சக்தி தர்மபுரீஸ்வரர் கோயில் மாடே முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி. அந்த நாற்பது பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டை விட்டுருக்க, மாடு வெட்டி விட்டு மாட்டின் டேய் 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 அடடா, எங்கடா இருந்து வர்றீங்க நீங்களா?
எல்லாம் போ, எல்லாம் இல்ல எல்லா கோட்டில போய் ஆடு, போ, எல்லா கோட்டில போய் ஆடு.
எல்லை கோட்டில ஒரு ஆடாடா. அருமையா அப்படி தம்பி, சூப்பர் படி விட்டுறாதான் கொஞ்சம் தள்ளி பிடி, இன்னும் கொஞ்சம் தள்ளி பிடி. மாடு பிடி மாடு
பரிசு இல்லைன்னா இல்லைன்னா உத்தரவு, ஏன் உத்தரவு இல்ல?
மாடு வெட்டி பிடிச்சுப்பா. யார் மாடு தெரியல. மலேசியா புகழ் சதி சேவை சார்பாக நடுமாங்குடி உருளி ஆரம் பேதிக்கம்பளம் முனிகளை பிடிச்சு பாரு. மாடு வெட்டி பெற்று
ஏய் ஏய் இப்பதான் பரிசு இல்லைன்னு வெளியே போயா. ரெண்டு மூணு பேர் தான் அலோடு.
திருப்புவனம் கணேஷ் பாண்டி மாடியா. திருப்புவனம் புதூர் கணேஷ் பாண்டி மாடு மாடு வெட்டி பெற்று.
Dining table dining.
உறுப்பினர் வெங்கடேஷ் எம்எல்ஏ மாடியா. மாட்டின் பெயர் சுடுகாட்டு காரி.
எப்பா பிரகாஷ், பிரகாஷ் எங்க இருக்கீங்க? தண்ணி கேடு கொண்டு வா.
வர்ற மாடு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ ஏ வெங்கடேசன் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. இடையில மாடு பிடிக்காத தம்பி, இடையில மாடு பிடிக்காத. மாட்டை விட்டு மாட்டுக்காரருக்கு தான் பிரைஸ் வாங்கிக்க தம்பி, விட்டு தம்பி. சூச்சிராங்குடி கோலார் மாடு. வர்ற மாடு சூச்சிராங்குடி கோலார் மாடு.
அண்ணே பிரேமனே, சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டி குட்டிப்புலியா ஒரு ஆள் புடி தம்பி. சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டி குட்டிப்புலி ஒரு ஆள் புடி. அண்ணன் தொழிலதிபர் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிளியா. வேளாங்கப்பட்டி குட்டிப்புலி ஒரு ஆள் பிடி தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது
சார். சார் கொஞ்சம் அண்ணாதான் நாடகத்துல கொஞ்சம் ஆள் சொல்லிட்டீங்களா? ஓகே.
தம்பி. மெடிக்கல் டோக்கன் கொடுக்கலன்னா பிரைஸ் போட மாட்டாங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஓல்டு மங்கு. எங்கிட்ட தான் பேர் யோசிக்கிறாங்களே தெரியல. கட்டிக்குளம் நாடு ராமலிங்க சாமி துணை மருது கார்த்திக் பிரதேஷ் மாடியா.
தயவு செய்து மேடைக்கு பின்னால யாரும் இறங்காதீங்க. தயவு செய்து.
முத்து பாப்போட ஓல்டு மங்கு, ஓல்டு மங்கு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு Jallikattu பேரவையா கட்லு இல்லைன்னா டைனிங் டேபிள்.
ஏய் ஒரு ஆள்
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, இன்னும் தள்ளி பிடி தம்பி, இன்னும் தள்ளி பிடி. தம்பி சுல்லான் மாடியா. மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் துணை ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் தமிழரசன் அவருக்கு பொன்னாடை பட்டி புறார் சொல்லப்படுகின்றார்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஒன்னாவது கௌரவப்படுகிறது.
மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அம்மன் குறிச்சி சத்யா பிரதர்ஸ் மாறன் காலை.
மாட்டுக்கார வெளியே போயிரு, மாட்டுக்கார வெளியே போயிரு.
மாட்டுக்கார வெளியே போயிரு. மாடு வெற்றி பெற்றது.
அங்கிட வாயா, அங்கிட வாயா.
சிவகங்கை மாவட்டம் மார்நாடு வேலவன் மாடியா. சிவகங்கை மாவட்டம் மார்நாடு வேலவன் மாடு. மாட்டுக்கு டைனிங்.
எப்பா மாட்டுக்கார அவுத்து விட்டா வெளியே போயிரு.
அண்ணே அண்ணே
வெளியே விடுவாங்க, நின்று இங்க வந்து நிக்காதீங்க.
தம்பி, ரெண்டு பேர் குடிச்சா மாடு வந்து புடிமான்னு சொல்லி அறிவிக்க மாட்டான். மாட்டுக்கு தான் பிரைஸ் போக ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. சிவகங்கை மாவட்டம் மார்நாடு வேலவன் மாடியா. மாடு விளையாண்டா கட்டில் இல்லைன்னா டைனிங் டேபிள். மாடு விளையாண்டா கட்டில் இல்ல டைனிங் டேபிள்.
வெளியில போங்க தயவு செய்து. கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் வெளியில போங்க.
மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் கொடுத்துருக்கேன்.
ஏய் ஒரு ஆள்
ஒரு ஆள் புடி தம்பி. ஏய் கிளம்பி கிளம்பி ஏய் வர்ற மாட்டுக்கு K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
ஏய் ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார வெளியே விடு, போ. மாட்டுக்கார வெளியே விடு.
ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் தம்பி.
ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. மாட்டை விட்டு பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல தம்பி, மாட்டை விட்டு. மாடு ஆணையூர் அனுஷியா மாடியா. சூப்பர்யா, சூப்பர்யா.
சூப்பரியா சூப்பரியா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு மாடு மாடு.
ஆஹா ஆஹா
வேலூர் முருக பஞ்சாபியா.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் போட்டு விடுங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஏய் மாடு பெட்டகஸ்திக்கு மேல வச்சுக்க, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிடுறான். சிவகங்கை சீமை வேலூர் சுந்தரராஜ் மாடியா. வர்ற மாடு சிவகங்கை சீமை வேலூர் சுந்தரராஜ் மாடு.
நீ மாடை கவரோட விடாதீங்க. மாட்டுக்கார பேரவை ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி மாடியா. தமிழ்நாடு Jallikattu பேரவை ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி மாடு. புடிச்சு பாரு. மாடு விளையாண்டா கட்டில இல்லைன்னா டைனிங் டேபிள். ஒரு ஆள் பிடிச்சுக்க தம்பி. இன்னும் தள்ளி பிடிச்சிரு, இன்னும் கொஞ்சம் தள்ளி பிடிச்சிரு.
மாடு புடி மாடு போ. மாடு புடி.
மாடு மாட்டின் பெயர் ராக்கி. ஏய் ரோபா உள்ள போட்டு.
ஏய் ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, மாட்டை ஒரு ஆள் புடி.
மாட்டு பிரைஸ் இல்ல, மாட்டு பிரைஸ் இல்ல, மாட்டு பிரைஸ் இல்ல. சிவகங்கை சப்பரந்தல் வீர தமிழச்சி வெள்ளச்சி என்ற சுதாமரியா.
தயவு செய்து ரோப் போட விடாதீங்க.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் படி கொம்ப பிடிக்காத. அடடடடா, சூப்பரா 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 சூப்பரா.
Super super super.
எங்க வரும் மாடா மாடு பிடிக்கிற வேலைப்பா. சூப்பரா சூப்பரா. டேய் கொம்ப பிடிக்காத, டேய் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
கொம்ப பிடிச்சா பிரயோஜனம் இல்ல, கொம்ப பிடிச்சா பிரயோஜனம் இல்ல.
டேய் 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 போயிரு. எல்லாம் கூட போயிரு.
தயவு செய்து மாட்டு உரிமையாளர் எல்லை கொடுப்பாரு.
ரெண்டு பேரும் போய் போயிரு. அருமையான படி விட்டுறாத. சூப்பர் படி, அருமையான படி, சூப்பர் சூப்பர். ஒண்ணு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புதுவை கைமொழிபுரம் மதுரை மாவட்டம் யானைமலை தேத்தாங்குளம் நண்பர்கள் சார்பாக கேசிகா மாடு. மாட்டின் பெயர் அசால்ட். புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடிச்சுக்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. குருவித்துறை பவித்ரன் மாடு. மாட்டின் பெயர் கலை.
இந்த மாடு பிரைஸ் போடுவாப்பா.
மாட்டிற்கு அண்ணன் தொழிலதிபர் KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு பிரைஸ் அனுப்பிடுங்க ஆளா.
மாவீரன் சுபாஷ் நினைவாக குருவித்துறை பவித்திர மாடு தாண்டன் பாண்டி பிரதேச மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் பெயர் சின்னவர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. ஒரே ஆள் பிடி. அப்படி கொடுக்காதீங்க. அந்தந்த டோக்கன் வாங்குங்க. ஏய் மாட்டை வெளியேற்றியா, மாட்டை வெளியேற்றி சீக்கிரம்.
மாட்டை வெளியேத்துங்க, மாட்டை வெளியேத்துங்க.
பாண்டி பிரதேச மாட்டின் பெயர் சின்னவர். கடை சேனல். Super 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 super. ஆச்சரா ஆச்சரா ஆந்திரா அழகுடா அழகுடா.
அழகுடா அழகுடா.
Super super super. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் கொடுத்துருப்போம். காலை வாயிரம் காலை. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓகேடா, அச்சடா அச்சடா, சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது. குட்டிப்புலி தம்பி, குட்டிப்புலி அந்த பிடிச்சு கடிச்சு வச்சிருக்கேன். ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. கோச்சுக்கிறாங்க. ஒரு சில பேர் வாசிக்க கூடாது சொல்லியிருக்காங்க.
தயவு செய்து தயவு செய்து காளையின் உரிமையாளர்கள் எல்லைகளுக்கு போவோம். தயவு செய்து காளையின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போயிருங்க. உங்க முன்னுக்கு நிக்காதீங்க.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்.
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
என்னடா நடக்குது?
விட்டுறாத. ஆறுமை புளியம்பட்டி ஓடி வந்துட்டேன், புளியம்பட்டி ஓடி வந்துட்டேன், விட்டுறாத. அந்த வீரர்கள் மாடு வெட்டி
ரோப்போட விடாதீங்க, ரோப்பை அவுத்து விடுங்க.
சுரேஷ் மாட்டின் ஜல்லி கட்டுது. பால் பிரபு நினைவாக வேம்பத்தூர் விவசாயி முருகன் மாடு.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் ரோப்பை அவுத்து விடவும்.
பால் பிரபு நினைவாக வேம்பத்தூர் விவசாயி முருகன் மாடு. ஒரு ஆள் பிடி.
ரோப்போட அவுத்து விட்டீங்கன்னா பிரேஸ் நின்று அவுத்துருவாங்க. ரோப்பை அவுத்து விடுங்க.
பால் பிரபு நினைவாக வேம்பத்தூர் விவசாயி முருகன் மாடு. பிடிச்சுக்க, ஒரே ஆள் பிடி. தம்பி மாடு ரிவர்ஸ்ல வந்துச்சுனீங்க வெளியே ஒரு ஒருத்தன் கட்டணும். அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தப்பு பண்ணா டிஸ்கவுண்ட் பண்ணி விடுவாங்க.
தம்பி கலெக்ஷன் பாயிண்ட்ல எல்லாரும் வெளியே இருங்க. வெளியில இருந்து போடுங்க. மாட்டுகளை வெளியில இருந்து போடுங்க. உள்ள யாரும் வராதீங்க.
அதில் வெளியேற்றி விடுங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க சார்.
வெளியேற்று
முன்னூத்தி ஒண்ணு வெளியேற்று.
ஐயா கட்டி போட்ட மாட்டை பிடிக்கிறேன்.
கமிட்டி இப்போ கமிட்டி.
சார்பாக சூப்பர் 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 ரோசாவான் பேரன் மலச்சாய் மடியா. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. கண்மணி காளை. மாட்டின் பேர் கண்ணன். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. கிறுக்கு பிடிச்ச மாதிரியே தெரியாதீங்க. நீங்க வாசிக்காதீங்க. பொம்மேனி சங்கர மாடா தெரியல. மாடு வெட்டி விட்டது. வடமறுப்புகள் நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி காளை. மாட்டின் பேர் அழகர்.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
விடுறா தம்பி. மாடு வெற்றி விட்டது. சொட்டதட்டி
ஏய்
முனிச்சாலை உதயா அசோக் சரத் பிரதேச மாடு. மாட்டின் பேர் ஒண்டி புலி. ஒண்டி புலி. மாடு வெற்றி விட்டது. ஒரே புலி. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது.
ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடி.
பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நன்றி.
ஏய் வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போ, வெளியே போ.
கணேஷ் மாடு காந்திகர் சுந்தரர் மாடு வெட்டி விட்டது.
தம்பி மாடு
மதுரை ஒரு கைகள் குமரவேல் தேவர் மாடு பிடிச்சுக்கோ. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சுத்துனா மூணு சுத்து, ஓடுச்சுன்னா இல்லை கூட வரைக்கும் போவோம். மாடு கிட்டுச்சுன்னா பத்து வரைக்கும் கவுண்டிங். ஆத்தாடி ஆத்தா எந்த கட்டி கொம்பு மாடு வெட்டி விடுறது. அந்த ரீடிங் உள்ள இறக்கணும். அப்ப இதுல முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிரும். மாடு பிடி மாடு சொல்லு.
பைக்கை தள்ளி விட்டாரு, வெளியே வாங்க, வாங்க பாங்க, நிக்காதீங்கப்பா.
KTR அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். KTR அவர்கள் மேடைக்கு வாங்க.
தம்பி சேஃப்டி சரி, வெளியே போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி
சூப்பர். அச்சடா அச்சடா.
ஓடியா ஓடியா குயிக்கா வாங்க. அங்க முன்னூ முன்னூத்தி ஒண்ணு இங்க நிக்கிறாங்க.
டிஎம்எஸ் மூர்த்தி கட்டாணி வெட்டி விருமையா.
ஏய்
வெளியே இருங்க, வெளியே தயவு செய்து வெளியே இருங்க. மாடுபிடி வீரர்களை தவிர மற்ற யாரும் உள்ள இருக்காதீங்க.
கட்டாணி வெட்டி விருமனியா. டிஎம்எஸ் மூர்த்தி கட்டாணி வெட்டி விருமன். பிடிச்சு பாரு.
மாட்டின் உரிமையாளர்கள் அவுத்த விட்டுடன் எளிய விட்டு தாண்டவும். மாடுபிடி வீரர்களை எந்த ஒரு பண்ணாதீங்க.
சூப்பர் பிடி தம்பி, விட்டுறா தம்பி. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் மருது. எல்லக்கோட்டுக்கு முன்னாலே தம்பி விழுந்துட்டீங்க. கீழமேல்குடி மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன்ஸ். மாட்டின் பெயர் மருது.
தயவு செய்து அண்ணன் KTR உடனடியாக மேடைக்கு வரவும்.
KTR எங்கிருந்தாலும் விழாமடை கலைக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் கே புதூர் மார்க்கெட் ராஜா மாடு. மாட்டின் பெயர் கருப்பு. வருகின்ற மாட்டிற்கு அண்ணன் KTR சார்பாக வழங்கப்படுகின்ற ஒரு டைனிங் டேபிள்.
மாடு சுத்துச்சுன்னா ட்ரெஸ்ஸிங் டிரைவ் கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுயா. வருகின்ற மாட்டிற்கு அண்ணன் KTR சார்பாக வழங்கப்படுகின்ற ஒரு டைனிங் டேபிள்.
மண்ணின் மைந்தன் KTR வழங்கும் அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி ரெண்டு பேர் பிடிச்சிக்க, ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது.
அந்த பேருக்கடையில் உள்ள உள்ள அடிங்க, அடிச்சு வெட்டுங்க சார்.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
பேருக்கடையில்
மாடு வெற்றி பெற்றது. கவுத்தோட விடாதீங்க தம்பி.
தயவு செய்து மாட்டு, தயவு செய்து தம்பி தம்பி வெளியேறுங்க. நீங்க யாரு தம்பி?
அண்ணே தம்பி அந்த சட்டம் போட்டுக்கிற வெளியே ஏத்துங்க.
தம்பி நீங்க வெளியேறுங்க.
மதுரை மாவட்டம் சின்னவளகாணி பி ஆர் முத்து பயிர் மாதிரியா.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டின் ஒரு பிரைஸ் கொடுங்கண்ணே.
தயவு செய்து மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் வெளியே விட்டு வெளியே போங்க.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி வகையரா சொரிக்கம்பட்டி பிச்சை தேவர் மாதிரியா. மாடு திரும்பணும்னே பிடிங்க.
தம்பி கமிட்டி இந்த அவரை வெளியேற்றுங்கப்பா. அவரை சொல்லி சொல்லி நின்றுட்டாங்க, கொஞ்சம் வெளியே வாங்கப்பா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் டைனிங் டேபிள். மாட்டுக்காரங்கிட்ட போயிருங்க, மாட்டுக்காரங்கிட்ட போயிருங்க அண்ணே, கையில அங்கிட்டு போயிருங்கண்ணே, போயிருங்க போயிருங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் K T R உடனடியாக
ஏங்க
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமை
மாவரங்காடு செல்வம் சேர்வை மாடு, மாட்டின் பெயர் கொம்பன். பிடிச்சு பாரு, ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, அருமையான படி. விட்டுறாதா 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 விட்டுறாதா. மாடு பிடி மாடியா. இந்த வரல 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 சார்.
முதல்ல அதை சொல்லுங்க.
சார், இந்த கணக்கு கால்குலேஷன் பண்ண போயிருக்காங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ சீக்கிரம் பார்க்குறோம்.
தம்பி வாழ்த்துக்கள், வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். மாட்டை விட்டுருங்க,
அப்பா ஒரு ஆள் கூடியப்பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, விட்டுருங்க.
கொஞ்சம் விழா மேடைக்கு கொஞ்சம் வேகம் சீக்கிரமா வாங்க. மாடு எண்ணிக்கை கம்மியா இருக்கனால கொஞ்சம் உங்களை அன்போடு வேகமா
அனஞ்சி வீரங்கிழம்புதூர் கல்லுமணி கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேட்ச் ரெடி ஆக்கிங்க, அடுத்த பேட்ச் ரெடி ஆக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பேருக்கு கொஞ்சம் ரெடி வாங்கிக்கிறீங்கப்பா.
கடைசி மூணு மாடு. அரண் கொல்லு தொழிலதிபர் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இந்த பக்கம் வாங்க,
அங்கிட்டு அங்கிட்டு வாங்க, பிரைஸ் அங்கிட்டு வாங்க.
ரொம்ப பிடிக்காம தடுத்துங்க தம்பி. அருமையான புடி, விட்டுறாத. சூப்பர் புடி, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
மாடு ஒரு வெளியே போய் வெளியே போயிருங்க.
மாடு புடி மாடியா.
ஏங்க
அருமையான புடி தம்பி, சூப்பர் புடி. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றதுயா.
டேய்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆ பேச்சை வெளியேற்றுங்க, பேச்சை வெளியேற்றுங்க.